வியாபாரி இல்லை, சம்சாரி தான். தென்காசிலேருந்து வந்திருக்காமா.
அருமையான நாட்டு மாடுகள் எல்லாம். காளைங்கள்லாம் என்னது அண்ணாச்சி?
காங்கேயம் பசு மாடு தான், காளை கிடையாது, எதுவுமே எல்லாமே பசு தான்.
பசு காளை மாதிரிலாம் இருக்கு, அருமையா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
காங்கேயம் அது வந்து காராம்பசு.
காராம்பசு சுத்த கருப்பு.
ஆமா, சுத்த கருப்பு, மடியும் கருப்பா இருக்கும், காது உள்மடல் எல்லாமே கருப்பா இருக்கும். அது பாலில் வந்து விட்டமின் டி கூட, வெயிலில் அப்சர்வ் பண்ணி வரக்கூடிய விட்டமின் டி சத்து வந்து கூட இருக்கும் அந்த பாலுக்கு.
ஓ, ரொம்ப சத்து. மக்கள் வாங்க பட்சம் இப்படி காராம்பசு தான் வாங்கணும்.
ஆமா ஆமா, அந்த குழந்தை இல்லாதவங்க இந்த நேர்ந்து விடுவாங்க தெரியுமா கோயிலுக்கு, அதுக்கெல்லாம் அந்த காராம்பசு தான் விடுவாங்க.
ஓ ஓ ஏன் என்ன காரணத்தை விற்க முடியும்? நல்ல மாடுகளை கொண்டு வந்தீங்களா?
பார்க்க முடியல, பார்க்க ஆள் இல்லை, அதனால சரி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு. ஏற்கனவே இருக்கு மாடு இன்னும் இருக்கு, சரி கொஞ்சம் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு. பொங்கலுக்கு மக்கள் யாராவது விருப்பமா வாங்குவான்னு பார்த்தா எல்லாம் வெட்டுக்கு தான் கேட்குறாங்க, யாரும் வந்து சம்சாரி வாங்க வேற வரல.
வெட்டுக்கு கிடையாதா?
வெட்டு கொடுக்கலண்ணா, வெட்டு கேட்டாங்க, வெட்டு கொடுக்க மாட்டேன்ட்டேன். வளர்ப்புக்குன்னா கொடுப்போம் அப்படின்னு.
வளர்ப்புக்கு தான் உண்டு.
பால் வந்து இப்போ அந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 2 மொத்தம் 5 லிட்டரு ஒரு நாளைக்கு. அது ஏற்கனவே ஒரு கண்ணு போட்டு ஒரு ஈத்து முடிஞ்ச மாடு, அது ரெண்டாவது நீத்துக்கு சனையா இருக்கு, 4 மாசம் சனை.
பரவாயில்லையா, சூப்பர்.
இது தலை ஈத்து 6 மாசம் சனை. இந்த மாடு செவலை. இது 2 மாசம் கண்ணு இருக்கு, கண்ணு நான் வச்சுக்கிட்டேன், மாட்டை மட்டும் கொடுப்போம் அப்படின்ட்டு. காலைல 1.5 லிட்டரு, சாயந்தரத்துக்கு 1 லிட்டரு பீச்சுவாங்க.
அந்த மாடுனா
ஆமா, நாட்டு மாடு ஏட்டு பால்.
8 மில்க்கு தென்காசி மாவட்டத்துல எப்படி வித்துட்டு இருக்க அண்ணாச்சி விற்பனைலாம்?
நான் எனக்கு விற்கிறதுக்கோசம் வியாபாரத்துக்கோசம் வாங்கல, குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்களுக்கு தான் மெயினாக வாங்கி வளர்த்துட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கு போக மிச்சம் இருந்தா ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா இருந்தால் தேவைப்பட்டா கொடுப்பேன். லிட்டரு 80 ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி, நாட்டு மாட்டு பால் குடிச்சா உண்மையிலே சுகர் குறையுது, பிரஷர் குறையுது, அது உண்மையா?
ஒரு இது பசங்களுக்கு சளி தொந்தரவு இருக்காது, நிறைய விட்டமின் சி டி எல்லாமே.
நோய் எதிர்ப்பு சக்தி பெருகுமா?
ஆமா கண்டிப்பா.
அது உண்மைதான்
ஜெர்சி பாலுக்கும் இந்த பாலுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு.
உங்க அனுபவத்துல?
ஆமா, விலை அந்த காராம்பஸ் வந்து 55 சொல்லுது, 42 வரைக்கும் கேட்டிருக்காங்க, கொடுக்கல. 45 சொல்லியிருக்கு இந்த செவலை. 35 வரைக்கும் கேட்டிருக்காங்க, கொடுக்கல ஒன்றும். இது இன்னும் யாரும் வேலை வைக்கல, அப்படி இருக்கு.
சரி, உங்க நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
9500031777.
தென்காசி மாவட்டம் எந்த ஊரு?
மத்தளம்பாறை.
இதே மாதிரி நாட்டு மாடுகள் உங்கள்கிட்ட உண்டு, வேணும்னா மக்கள் வாங்கிக்கிடலாம்.
ஆமா உண்டு.
திசையன் விலை
இது சென்னைக்கு வாங்கியிருக்கோம். 7 மாதம் சென்னை.
7 மாசம் சென்ன மாடு, வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
ஆமாம், வியாபாரத்துக்கு. 86 75 82 12 82.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது வேலை?
40 சொன்னாங்க, 37ன்னு முடிஞ்சு.
37.
ஆமாம், செலவு போக ஒரு 1000 ரூபாய் கிடைச்சா கொடுத்துருவோம் போன உடனே.
38ல கொடுத்துடலாம்.
ஆமாம், இல்லை ஒரு 2 மாதம் போட்டு வளர்த்தா 50,000 ரூபா விற்கும்.
எப்படி லாபம்? இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
2000 5 5 10 லிட்டரு பால் தாண்டி கறக்கும்.
ஒரு நல்ல ரகம்
நல்ல ரகம். நான் இந்த நேரம் யாருக்கும் பிடிக்கும். ஒரு 5 5 10 லிட்டரு கறக்கும்.
10 லிட்டர் HF.
ஆமாம்,
இது யார்கிட்ட வாங்கினீங்க? வியாபாரிட்ட வாங்கினீங்களா, சம்சாரிட்ட வாங்கினீங்களா?
சம்சார்ட்டு
எத்தனாவது ஈத்து?
ஒரு ஈத்து இனி இருக்கு, இணை போகிறது ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்,
HF மாடுகள் எப்படி இருந்து வரத்து இன்னைக்கு?
அது இவ்வளோ தெளிவான மாடு வேற இல்லை. இதான் சந்தைக்கு வந்ததிலே தெளிவானது.
ஓ, நல்ல தெளிவானது.
ஆமாம்.
வள்ளியூர் அருமையான காலங்கண்ணு. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்க்கறதுக்கு தான்ண்ணே.
வளர்ப்புக்கு
தோட்டத்தில் போட்டு வளர்க்கறதுக்கு.
எதுக்கு? ஆமா, தட்டு வண்டி ரேஸு
ரேஸ் இல்லை, வேலைக்கு தான், வேலைக்கு தான், உழவு வேலைக்கு, வளர்த்து உழவு வேலைக்கு தான்.
உழவுக்கு தான். என்ன ரகம் என்னாச்சு இது?
இது நாட்டு கண்ணுக்குட்டிண்ணே.
நாடு தானா?
ஆ.
தமிழ் மீடியமா இருந்தா இருக்கு.
இல்லை, அது அப்படிதான்.
இனிமே வரும்.
ஆ, வளர வளர கொஞ்சம் பெருசாகும்.
வயசு என்ன இருக்கும் இதுக்கு?
இது வயசு ஒரு 6-7 மாசம் இருக்கும். ஏன்னா அவங்க 38 ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஃபைனலாக 30 ரூபா முடிஞ்சது. விலை கொஞ்சம் அதிகம்தான்.
என்ன பிடிச்சிருந்து உங்களுக்கு? ரொம்ப பிடிச்சது?
இப்போ கண்ணுட்டி பார்க்க நமக்கு அழகா இருந்துச்சு, அதனால வாங்கி வளர்க்கலான்னு.
ஜோடி பொறுத்த எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வளர்த்து வளர்த்து விப்பீங்களா? அப்படி எதுவும் உண்டா?
இல்லை, விற்கிறது இல்லை, நாங்கள் வளர்த்து நாங்கள் வேலைக்கு யூஸ் பண்ணுவோம்.
சொந்த யூஸுக்கு.
ஆமாம்.
அப்போ பெரிய மாடை வாங்கியிருக்கலாம்ல.
இல்லை, பெரிய சின்ன கண்ணுட்டி ஏற்கனவே 2 இருக்கு. ஆ, இப்போ இது அடுத்தால.
ஆமா, நாங்க வியாபாரி சம்சாரி.
எந்த ஊர் உங்களுக்கு?
மார்த்தாண்டா.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இது வீட்டு வாங்கின, வீட்டுக்கு வாண்டி, வீட்டுக்கு இருஜாதி மாடு, இது சொந்த அவசியத்துக்குள்ள மாடு.
ஓகே. வீட்டுக்கு சொந்த அவசியத்தை ஒரு நாட்டு மாடு வாங்கலாம்ல.
ஆமா, நான் இருஜாதி மாடு தான்.
ஓ, இரு பிளாட்டு.
இரு பிளாட்டு கண்ணுட்டி என்ன கிடக்கு.
ஓ, கண்ணுட்டி உண்டு. மாடு கண்ணுக்குட்டி.
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது விலை?
அவங்க நிறைய சொன்னாங்க. அம்மா, நம்ம ஒரு குறிப்பிட்ட விலைக்கு வாங்கிரு. விலையை பற்றி பார்க்கல, இது வீட்டு அவசியத்துக்குள்ள மாடு.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அவங்க 7 சொன்னாங்க. நம்மளுக்கு ஒரு 5 லிட்டர் பால் கிட்டா மதி, கூடுதல் வேண்டாம், 5 லிட்டர் பால் மதி. நல்ல இருஜாதி மாடு, பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு பால், பிள்ளை பால்.
நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்குலாம் நல்லா இருக்குமா?
ஆ, மேய்ச்சலுக்கு தண்ணி குடிக்க நல்ல மாடு.
ரெண்டாவது ஈத்து.
ஆமா,
சரி, இந்த மாடு வாங்குறதுல என்னெல்லாம் செக் பண்ணீங்க? செக் பண்ணணும்னு சொல்லுவாங்களா?
பார்க்க நம்ம இது சீரா குணத்தை பார்க்கணும், சிநேகத்தை பார்க்கணும், சிநேகம் பார்க்கணும்.
ஓய் ஓய். ஆ, ஓஹோ, எப்படி இருக்குன்னு சொல்லினா குணத்துக்கு எப்படி இருக்கு?
ஆமா ஆமா ஆமா, குணம் தான் பார்க்கணும் நம்மளுக்கு.
சில இல்லைன்னா சில குணத்துக்கு
எறியும். இது நல்ல அருமையான மாடு.
ஒண்ணு சுழி கிளி கிளி எல்லாம் பாத்தீங்களா?
எல்லாம் எல்லாம் பார்த்து செவல மரம், இருஜாதி பிளாட்டு, இருஜாதி மாடு. கண்ணுட்டி வேணாடா கண்ணுட்டி.
தனி ஜெர்சி, தனி ஹெச்எஃப்.
நான் எங்க இருஜாதி மாட்டு பால் நல்ல டிக்கா இருக்கும், பால் நல்ல இதா இருக்கும், பேற்று நல்லா இருக்கும்.
டிகிரி அடிக்கும்,
ஆமா, கைச்சப்பு மாடுன்னு சொன்னா பால் நிறைய இருக்கும், டிகிரி இருக்காது.
சத்து இருக்காது.
அது வெள்ளை கோழி போல.
பிராய்லர் மாதிரியா?
ஆமா, இது பால் நல்ல பால்.
இதுதான் குடிக்கணும்.
குடிச்சா உடம்பு நல்ல இது தெம்பு.
இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
நான் சவுதியில இருந்தேன்.
இனி ரெண்டாவது போகணுமா சவுதிக்கு?
ஆமா, போன 6 மாசம் லீவு கழிஞ்ச உடனே போவேன்.
ஓ, 6 மாசம் அங்க, 6 மாசம் இங்கேயா?
இல்ல, 2 வருஷம் கழிஞ்சு அர்த்தம் வந்து அது வரை வீட்டுக்கு பாலு.
ஓ, சரி சரி சரி. இப்போ வீட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
திசையன் விலை. இந்த மாடு கண்டுபிட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமாம், வீட்டு நாட்டு மாடு தான், வீட்டு தேவைக்காக வாங்கியிருக்கோம்.
இது நாட்டு மாடு மாதிரி இருக்கு. நாட்டு மாடா? நாட்டு மாடு கிராஸ் ஆனாச்சு.
கொஞ்சம் கிராஸ் இருக்கும் நினைக்க.
கிராஸ் விட்டு திமிழ் பார்க்கணும்ல.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கிராஸ் விட்டு தான்.
திமிழ் மீடியமா இருக்குண்ணே.
இல்லை, இது வீட்டு தேவைக்காக நாட்டு மாடு தான் நல்லது. பால் மருத்துவ குணங்கள் இருந்து வாங்கியிருக்கோம்.
பால் எவ்வளவு இருக்கும் அப்போ?
பால் அவங்க ஒரு 3.5 சொல்லியிருக்காங்க, ஒரு 2.5 3க்குள்ளே இருக்கும்.
2 1.5 அவங்க சொன்னது?
அவங்க வந்து 3.5.
3.5 ஒரு நேரம் வேலைக்கா?
நம்ம ஒரு வேலைக்கு 3.5ங்க, மிஞ்சி போனால் 2.5 2.25 தான் இருக்கும்.
சரி, இது எப்படி வளர்க்க போறீங்க, எப்படி என்ன அது?
இது வீட்டு தேவைக்காக வளர்க்க போகிறேன். நமக்கு நாட்டு மாட்டை பிடிக்கும், இந்த நிறமும் நமக்கு பிடிக்கும்.
கருப்பு.
ஆமாம் ஆமாம், பார்க்கறதுக்கும் கலை அம்சமாக இருக்குல்ல.
காரினா? பிள்ளைகளுக்கு எதை சேர்த்து வைக்குமோ ஒரு நாட்டு மாடு நல்லது.
ஆ ஆ நல்லது. ஆமாம்,
நாட்டு மாட்டு பால் குடிச்சா உண்மையிலே நோய்கள்லாம் போகுதா அண்ணாச்சி?
உண்மையில அது நல்லதுதான்.
நல்லதுதான்.
ஆமாம் ஆமாம்,
உங்க அனுபவத்துல. இல்ல நிறைய பேர் சுகர் போயிருது, சுகர்
அதை பற்றி விவரம் தெரியாது. நான் எப்பவுமே நாட்டு மாடு பாலை தான் அதிகமாக விரும்புறது.
இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா நாட்டு மாடு?
வளர்த்துருக்கேன் அந்த நாட்டு மாடு.
ஆரம்பத்துல வளர்த்துருக்கீங்க.
ஆமாம், கண்ணுட்டி கிடாரி.
கிடாரி.
ஆமாம்,
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டியா? சரி, ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
அவங்க சொன்னது 35 சொல்லி, 32 சொல்லி, அப்புறம் 30 சொல்லி, கடைசியில் 27 ஃபைனலாக முடிஞ்சிருக்கு.
27. பரவாயில்ல.
ஆமாம்,
நல்லா திறமையா நீங்க தான் குறைச்சீங்களா புரோக்கர்?
இல்லை நான் தான், தரவு இல்லை.
தரவெல்லாம் கிடையாது.
ஆமாம், சரி, நான் 26 25 ரூபாய்க்கு எதிர்பார்த்தேன். சரி, நம்ம ஆசைப்பட்டதுனால கூட 2 ரூபா கொடுத்து வாங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி வாங்கிட்டேன், அவ்வளோதான்.
ஆமா, மாடு கண்ணுட்டி 25 ரூபா மதிப்பு இல்லையா?
ஆமாம், வாங்கி.
மனசு பிடிச்சிட்டு தூக்கிட்டீங்க. வேற வீட்டுல மாடு எதுவும் இருக்கா இல்லையா?
இல்லை, நான் முன்னால் இருந்தது, இப்போ இல்லை. இனிமேல் கொஞ்சம் நாட்டு மாடுகளை கொஞ்சம் வாங்கி பெருக்குன்னு நினைக்க ஆசைப்படுறேன். தோட்டங்கள்லாம் வசதி வாய்ப்பு நல்லா இருக்கு,
ஓ, இது இப்போ தீவனம்லாம் பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்லை, எல்லாம் நீட்டாக இருக்கு.
தோட்டம் எத்தனை ஏக்கர்ல இருக்கு அண்ணாச்சி?
4.
ஒரு 4 ஏக்கர்ல இருக்கு.
ஆமாம் ஆமாம், உள்ள மாட்டுக்கு சோள வகைகள் மற்ற புல்லுகள்லாம் இருக்கு.
புல்லு ஏதாவது போட்டிருக்கீங்களா மாட்டுக்கு? எல்லாம் போட்டிருக்கீங்க. வேற என்ன தொழில் பண்றீங்க?
மற்றது நாங்கள் போர்வெல் ஏஜென்ட்.
ஓ, போர்வெல் பிளஸ் விவசாயம் பிளஸ் நாட்டு மாடு மேல இன்ட்ரெஸ்ட்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
நீங்க எப்படி இருக்கு அண்ணாச்சி பொங்கல் மாட்டு சந்தை?
அவ்வளவு
வரத்து எப்படி இருக்கு, விலை எப்படி இருக்கு?
விலையெல்லாம் பார்க்க அவ்வளோ அம்சமான மாடு. மற்ற வாரம் மாதிரி நமக்கு இந்த வாரம் அவ்வளோ சூட்டு இல்லை. மாடு அவ்வளோ பார்க்க நல்லா இருக்கு.
சுட்டு இல்ல, வியாபாரிகள் அவ்வளோ வரல.
ஆமாம், மாடுலாம் அவ்வளோ கலையாக இல்லை மற்ற வாரத்தை மாதிரி. இது ஒன்று நமக்கு பிடிச்சிருந்து
இதை விட நீங்க சுத்த நாட்டு மாடே வாங்கிருக்கலாமே.
கிடைக்கல, பார்த்தேன் கிடைக்கல.
கிடைக்கலை.
ஆமாம், வாங்கணும்.
அண்ணன் வருங்காலத்துல வாங்கணுமோ ஒண்ணு. இந்த மாட்டுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து ரொம்ப?
இதோட குணங்கள் மடுவில் எந்த மாதிரி கை வச்சாலும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. முன்ன பின்ன சைடில் எப்படி வச்சாலும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
நாட்டு மாடுனா காலை தட்டும் கையை தட்டும் பாங்களே.
இதுல நல்லா இருக்கு குணம், அருமையா இருக்கு. அதுக்கு தான்.
செக் பண்ணீங்களா?
ஆமா, அதுக்காக தான் கூட 2 ரூபா கொடுத்து வாங்கினது தான் வாங்க மாட்டேன்.
இது கொண்டு போனோம்னா பழகிருமா அண்ணாச்சி பழக்கம்?
அதுல இது நல்லா இருக்காதான் பழகிடும்.
ஸ்ரீவைகுண்டம்.
ம்.
ஸ்ரீவைகுண்டம் ஆட்கள் நாட்டு மாடெல்லாம் நிறைய வாங்குவீங்க.
நான் நாட்டு மாடு அண்ணாச்சிட்ட கிடக்கு.
அண்ணாச்சி தான், அண்ணாச்சி அடகா.
ஆமா, இது கைக்கறவை மாடு தான். ஆமா, ஒரு 6 லிட்டர் பால் இருக்கும்.
3 3 6.
ஆமா,
என்ன ரகம்?
இருபறவை தான்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சல் அது வரலாமே.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
ஈத்து நாலாவது ஈத்து இருக்கும். 25 சொன்னாங்க, 20ன்னு முடிஞ்சிருக்கும்.
20,000. 6 லிட்டர் பால் உள்ளது 20,000 தான் மேலப்பாளையம் சந்தையில. Cheap and best. வேற எல்லாம் செக்அப் பண்ணீங்களா ஃபுல்லா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்கும்.
காயல்பட்டினம். எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
2
2 மாடு.
பாலுக்கு தான்.
பால் வெளியே ஊத்தலான்டா அந்த வீட்டு தேவைக்கா?
வீட்டுக்கு வெளியே ஊத்த.
வீட்டுக்கு தான்.
ஆமா, ரெண்டுத்துக்கும்.
ஓகே. இந்த மாடு எத்தனை லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க அண்ணாச்சி? பால்
10.
5 5
5. ஆமா, 5 5 10.
5. கடைசியில் முடிஞ்ச வேலை வியாபாரத்தையும் கேட்கணுமா? சரி, இந்த மாடு
அதுவும் தான் 12.
6 6 12.
6 6 12.
12 இருக்குமா அண்ணாச்சி?
இருக்கும்.
நம்பிக்கை
சொல்லியிருக்காங்க, நம்பிக்கையின் பேரில்.
புதுசா மாடு வாங்குறீங்களா, முன்னாடியே வளர்த்துட்டு இருக்கீங்களா?
முன்னாடி.
எத்தனை மாடு இருக்காங்க?
வீட்டுல ஒரு 4-5 மாடு.
மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா, வீட்லயே தான் கிடக்குமா?
வெளியே போவோம். ஆமா ஆமா.
வெளியே மேய்ச்சலும் போகும், இது போகும். விலை கரெக்டா தெரியலையா?
விலைன்னா நம்மளுக்கு வந்து வியாபாரி தானே, நம்ம கொடுத்து இது பண்றது தான்.
ஓ, ஒன்றும் முடியலையா? இப்பதான் நடந்துட்டு இருக்கேன்னு.
பேசிக்கிட்டு இருக்காங்க, இனிமேதான் முடிக்கணும்.
மேலப்பாளையம் சந்தைக்கு வந்துட்டு அருமையான ஜல்லிக்கட்டு காளை. பிரீடு பண்ணைக்கு ஆகும், வியாபாரி வாங்கி கட்டிட்டாங்க. எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியல. அருமையான காளை.
அது நாட்டுக்காளை.
நாடு என்ன?
நாட்டுக்காளை.
காங்கேயம். அப்படியா?
கடமாடு, கடமாடு கண்டுல இருந்து எடுத்தது இது.
ஓ, அதுல இருந்து வந்தது ஜல்லிக்கட்டு ஆகும்னா.
ஆமா ஆமா, இது ஆமா, இது சிந்து காளை.
ஓகே, இது ஒரு 50 ரூபா மதிப்பு வேணுமா அண்ணாச்சி? கூட கூடுதல் வரும்னா 60 ரூபா அந்த ரேஞ்சு வரும்னா.
ஆமா, இது 50 ரூபாய் மேல இருக்கானே. ஆமா ஆமா, வரும் வரும்.
வியாபாரி முடிச்சுட்டாங்க. எதுக்கு போகுதுன்னு தெரியல. பிரீட் பண்ணதுக்கப்ப.
இது நாட்டம் சிந்தும் கிராஸ், ஒரிஜினல் சிந்து இல்ல.
ஓ அம்மா, லைட்டா திமிழ் லைட்டா தெரியுது.
திமிழ் இருக்கு, திமிழ் இருக்கு பாத்தீங்களா?
ஒரிஜினல் சிந்தனை சுத்தமா திமிழே இருக்காது.
ஆமா ஆமா ஆமா, இரு ஜாதி, இரு பிளாட்டு. இது 10 70 ரூபாய் மேல இருக்கு. 65 ரூபாய் மேல இருக்கு.
65,000 இருக்கும்.
ஆமா
இப்படி மாட்டையும் மக்கள் வாங்கி வளர்த்து விற்கலாம் இல்லையா?
ஆமா ஆமா, நல்ல
ஹொய் ஹொய் ஹொய். இல்ல, ஒரு விவசாயி ஒரு தோட்டம் வச்சிருக்காருன்னா இப்படி ஒரு காளைங்கண்ணை போட்டு வளர்த்து.
ஆமா, அவருக்கு பண்ணைகளுக்கு இந்த இதுல மீட்டிங் பண்ணா மாடு உடனே சென்னை பிடிக்கும்.
உத்தம பாண்டியன் குளம்.
ஆமா ஆமா.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க. இந்த மாடு எப்படி பிடிச்சது?
மாடு பால் கறக்கும் 3 லிட்டர் இருக்கு. 3 3 6 லிட்டர் இருக்கு பால். 25,000 கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி 25,000. அதான் இன்னைக்குள்ள மேலப்பாளையம் சந்தையோட மதிப்பு.
65,000. ஆமா ஆமா ஆமா.
அண்ணாச்சி தான் வாங்கி குடிக்கிறதா? வீட்டு பாலுக்கா இல்லைன்னா அது பண்ணையில ஊத்துறதுக்கா?
வீட்டு பால் தான், வீட்டு பால் தான்.
எப்படி இருக்கும் மேய்ச்சலுக்கு? எப்படி இருக்கும் இந்த மாடு?
மேய்ச்சல் பரவாயில்ல, வெயில் தாங்கும், நல்ல மேயும்.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது என்ன ரகம்னு தெரியல.
தெரியலை. நீங்களும் புதுசுதான்.
ஆமா.
நீங்களும் வாங்கிட்டீங்களா, புரோக்கர் வச்சு வாங்கினீங்களா?
நாங்களா தான் வாங்கிட்டோம். அவரு 27,000 சொன்னாரு.
2000 தான் குறைச்சிருக்கியா?
ஆமா, 24,500வான்னு வாங்கியிருக்கோம்.
அதுக்கு ஓகே, வண்டிக்குள்ள எல்லாம் 25,000ங்களா?
ஆமா, 25,000.
எத்தனாவது ஈத்து?
இது மூணாவது ஈத்து.
கண்ணுக்குட்டி ஒட்டை கண்ணுக்குட்டி வர்க்கம் எடுத்துக்கலாம்.
கண்ணுட்டி போட்ட கண்ணுட்டி. ஆமா
3 லிட்டர் பால் போதுமா? இப்ப 5 10ங்காங்களா?
ஆமா. ரேட்டு கூட சொல்லுதாங்க.
10 லிட்டர் பால்லாம் என்ன ரேஞ்ச் சொல்றாங்க?
50,000 சொல்லுதாங்க, 50,000 தாண்டி சொல்லுதாங்க.
வீட்டுக்கா பண்ண என்ன ஊத்தலாம்னு ஒரு ஐடியா இருக்கா?
வீட்டுள்ள ஊற்றிடுவோம். வீட்டில் கறந்து வீட்டுள்ள.
வீட்டுல. ஓகே, எத்தனை மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு 4 மாடு கிடக்கு வீட்டில்.
எத்தனை வருஷமா மாடு வளர்க்கீங்க?
இது ஒரு 40 வருஷம் கிடக்கு.
சூப்பர்.
40 வருஷமா இருக்கு.
மாடை பற்றி எல்லாம் ஓரளவு படிச்சிட்டீங்க.
ஆமாம்.
நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை எல்லாம் எல்லாம் தெரியும்.
ஆ ஆ தெரியும் தெரியும்.
சரி, உங்களுக்கு தெரிஞ்சு என்ன தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்கும் இப்போ உங்க அனுபவத்துல?
ஆள் வந்து
பால் இருக்கணும்னு சொன்னா மக்கள் என்ன செய்யணும்?
நம்ம தானே அரைச்சி ஊற்றணும்.
ஆ
நம்ம தானே அரைச்சி ஊற்றணும் ஃபஸ்ட்டு.
ம் ம் ம்
நம்ம தானியங்கள் ஈண்ண ஒன்று. அடுத்தால வந்து தவிடு மிச்சர் புண்ணாக்கு போட்டால் ஓரளவு பால்.
போட்டா நல்லா கப்புன்னு இருக்கும்.
இற சோழநாத்து வைக்கல்
ஆட்டோ ஓட்டுதீங்க, மாடு வளர்க்கீங்க, ரெண்டு தொழிலை மெயின்டைன் பண்ண முடியுதா?
ஆட்டோ. ஆமாம் ஆமாம். வீட்டில் வீட்டம்மாவும் பார்த்துக்கிடும். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து.
இப்போ வீட்டம்மா சப்போர்ட்டு.
இனி பால் பண்ணை எப்படி பெரிய அளவில் அடுத்த கடத்து கொண்டு போகலான்னு ஐடியா எதுவும் இருக்கா? பால்
அதே லெவலில் போய்கிட்டு இருக்கு. இப்போ இதோட ஒரு 5 மாடு ஆச்சு.
ஒரு 10 மணிக்கு மேலே வளர்த்தா ஏதாவது கிடைக்குங்களா?
கிடைக்கும் கிடைக்கும்
கிடைக்கும். சொசைட்டியில் ஊற்ற மாட்டீங்க பால், வீட்டில் தான் ஊற்றுவீங்க.
சொசைட்டி முன்னால் சொசைட்டியில் தான் ஊற்றணும். இப்போ தான் கட்டுப்படி ஆகலன்னு அலைய முடியல, அதனால வீட்டிலே கறந்துப்போம்.
கட்டுப்படி ஆகலையா? ஒரு லிட்டர் பால் எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க ரேட்டு உங்க ஊர்ல?
இப்போ 40 ரூபா.
40 ரூபா. 40 ரூபானா கட்டுப்படி ஆகுது. 50 ரூபா 60 ரூபா.
அது பண்ணையில் 40, நம்ம ஊற்றுறது 50 ரூபா.
வீட்டுக்கு கொடுத்தா 50 ரூபா.
ஆமாம் 50.
சரி, உங்களே மாதிரி ஆட்டோ டிரைவர்கள் மாடு வளர்க்கலாமா?
ம்,
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வளர்க்கலாம். ஆடு வளர்க்க நல்லது. ஆடு மாடு வளர்க்கலாம்.
இனி வருங்காலத்துல ஒரு தொழில் வச்சு ஒப்பேத்த முடியாதோ?
ஒன்றும் முடியாது முடியாது.
ரெண்டு தொழில் தேவை.
ஆமாம்,
அப்ப ஆட்டோ டிரைவர் இன்னொரு தொழில் ஏதாவது ஒன்று பார்க்கணும்.
வச்சிருக்கணும். இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது, கஷ்டம் தான்.
வெறும் ஆட்டோ வச்சு ஓட்ட முடியலையா?
ஆட்டோலாம் வச்சுக்கணும்.
10 ஆட்டோ நிற்கிற இடத்துல 50 ஆட்டோ நிற்கிறதே இப்போ.
வண்டி பெருத்து போச்சு. எல்லாமே ஃபோன் பையில் போய்கிட்டு இருக்கு. எல்லாம்
வெறும் செல்போன்ல எல்லா காரியத்தையும் முடிச்சிருந்தாங்க.
முடிச்சிருக்காங்க. ஆட்டோ எங்கே அமர்த்துவாங்க?
ஆலங்குளம் பக்கம்.
ஐந்தாம் கட்டால எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
மாடு 5 6 மாடு கொண்டு வந்து ஒன்றா இருக்கு.
எல்லாம் வித்துட்டு.
ஆமா, ஆமா ஆமா.
மேலப்பாளையம் வியாபாரம் சூப்பர். ஓகே, ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. என்ன ரக மாடு இது?
இது நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு. திமிழ் மீடியமெல்லாம் இருக்கு.
நாட்டு இரும்புலாட்டு.
எதிர்பார்த்த திமிழ் இல்லையா?
ஆமா, இரும்புலாட்டு.
இரு பிளாட்டு. எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல விலை 29.
29,000 சொன்னோம். ஆமா, 25னா கொடுப்போம்.
உண்மையில தான் விலை.
ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால் 3 3 இருக்கும்.
பால் 3 இருக்கும். ஆமா.
இதோட சிறப்புகளை சொல்லுங்க பாப்போம்.
சிறப்பு பால் நல்லா தெக்கா இருக்கும், ரேட் அடிக்கும், ஆமா.
டிகிரி அடிக்கும். குணத்துக்கு
அந்த உடம்பு மேலுக்கு எந்த நோயும் வராது, வாதம் கீதம் எதுவுமே வராது.
நல்ல குணம்.
இந்த நாட்டு மாட்டு பால் குடிச்சா உண்மைதான்.
உண்மைதான். அதை வேற எதிர்ப்பு சக்தியை மடக்கிடும்.
ஓகே, நல்லா இருக்கும். ஜம்முன்னு இருக்கு. எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு.
ஆமா,
மாடு எப்படி இருக்கு? குணத்துக்கு எப்படி இருக்கு மாடு?
குணத்துல நல்ல மாடு தான்.
நாட்டு மாடுனாலே கலசல் ரொம்ப இருக்குங்களா?
குணத்துல நல்ல மாடு,
இது கலையில
ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஒண்ணும் இல்லை. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி?
கண்ணுட்டி காலங்கண்டு.
காணக்குடி காளைங்கண்ணு
சரி, வாங்கிட்டு போறவங்களுக்கு எப்படி லாபம்னு சொல்லுங்க.
வாங்கிட்டு போனாங்க. நம்மகிட்ட 25 வாங்கிட்டு போனா
மைக்கில் சொல்லுங்க.
வாங்கிட்டு போறவனுக்கு
25 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனா 30 ரூபாய்க்கு விற்கலாம். வாங்க.
வித்துடலாம்.
கறந்தாலும் கறக்கும் ஒரு இதுல.
மாட்டுல சூப்பர் மாடு.
எல்லாரும் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வேணும். என்ன அண்ணாச்சி?
கண்டிப்பா நாட்டு மாடு வச்சிருந்தா பாலை நல்லா குடிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது இந்த பாலை குடிச்சா.
சேட்டா, உங்களுக்கு எந்த ஊரு? ஸ்தலம்?
സ്ഥലം കായംകുളം, കേരള കായംകുളം.
காயங்குளம். ஓகே, கேரளா வியாபாரி. என்ன வாங்கிருக்கீங்க?
இது ஒண்ணு ஒரெண்ணம் தான் வாங்கியிருக்கு.
ஒரு எண்ணம் ரெண்டு எண்ணம் தூரம் ரொம்ப இருக்கா? டிராவலுக்கு அமௌண்ட் ரொம்ப செலவாகாம.
இல்ல, வேற மாடு இருக்கு.
வேற மாடு நிறைய வாங்கிருக்கீங்க.
வேற மாடு நிறைய இருக்கு. இது வளர்த்ததுக்கு.
பண்ணைக்கா? மேலப்பாளையத்துக்கு எல்லா வாரமும் வருவீங்களா?
எல்லாம் முறை எல்லாம் 50 கேட்டிருக்கு.
നമ്മള് ഒരു 36 அப்படி முடிச்சு.
30 சில்லற.
30 சில்லறைக்கு முடிச்சிருக்கு.
முடிஞ்சிட்டு. இந்த மாடு 40 ரூபாய்க்கு மதிப்புக்கு காணுமா, 36 ரூபாய்க்கு தான் விற்றுருக்கான். 4 ரூபா நஷ்டம் அப்படின்னாரு வியாபாரி. 6 5 11 லிட்டர் பால் இருக்குமா. ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி, 3வது ஈத்து லிட்டர் 4வது ஈத்து இருக்குன்னாரு. நல்ல மாடு. இன்னைக்கு பொங்கல் சந்தை விலை இல்லை அப்படிங்கிறார். இப்போ மேலப்பாளையம் சந்தைக்கு நிறைய 10 லிட்டருக்கு மேலே உள்ள பால் மாடுகள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டு. விலை மலிவாகவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் வாங்கிக்குவாங்க. மேலப்பாளையம் சந்தைக்கு வாங்க.